ஓய்வற்ற கால்கள், உறக்கங்களை கண்டிராத கண்கள், இவர் செல்லும் பாதைகளில் உருவாகும் புது வரலாறு. இவரின் எழுத்துக்கள் வாசிப்பவரின் உள்ளத்தில் ஒரு புரட்சியை எழுப்பும். இவர் பேசிய பிறகு ஒருவருடைய வாழ்க்கை திரும்ப பெறும். நாகரிகமான அரசியலை நாம் இவரிடம்தான் கற்றுக்கொள்ள வேண்டும். இன்று இந்திய அரசியலில் ஒரு வித்தியாசமான குரல் கேட்கிறது. அது சாதியை ஒழிக்கும் குரல், அது சமத்துவத்தை வலியுறுத்தும் குரல், அரசியல் தளத்தில் நேரடியாக சனாதானத்தை எதிர்க்கும் குரல், சாதி ஒழிந்தால்தான் சமூகம் உயரும் என ஓங்கி ஒலிக்கும் குரல், ஒட்டுமொத்த மக்களின் சமூக நீதிக்கான விடுதலையின் குரல். சட்டத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர், நாடாளுமன்றத்தை அதிர வைக்கும் சிறுத்தை, பெரியார், அம்பேத்கர், அயோத்திதாசர் வழிகளில் நேர்மையாக பயணிக்கும் போராளி, இளைய தலைமுறைக்கான ஆசிரியர், ஒவ்வொரு மூச்சு காற்றையும் புரட்சிக்காகவும் விடுதலைக்காகவும் ஓய்வெடுக்காமல் ஓடிக்கொண்டிருக்கும் சிறுத்தை, எங்களின் கடைசி நம்பிக்கை, அண்ணன், ஆசிரியர், முனைவர், எழுச்சி தமிழர், விடுதலை சிறுத்தைகளின் கட்சி தலைவர், பேரன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு பாபா சாஹேப் அம்பேத்கர் விருது அளிப்பதில் பெருமிதம் கொள்கிறது அக்னி சிறகுகள்.